ஹாய்ங்க, பச்சை வேர்க்கடலை வச்சு சூப்பரான ஒரு புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பச்சை வேர்க்கடலை கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஸோ இப்போ வாங்க அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரு ரெண்டு பழுத்த தக்காளி, கருவேப்பிலை. ஸோ இவ்வளோ தான். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, வெந்தயம் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் அப்படியே முழுசாக போட்டிங்க அப்படின்னா அதை எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ அதனால் முழுசாகவே போட்டுக்கோங்க. போட்டு இது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்திக்கோங்க. சீக்கிரம் அந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கிரும். ஸோ அது சைட்லேயே வந்து கொஞ்சமாக புளி வந்து ஊற வச்சுருங்க. இந்த புளிக்குழம்புக்கு வந்து புளி கொஞ்சம் தூக்கலாக இருந்தது அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ இது அப்படியே நல்லா அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்களோ அந்தளவுக்கு நல்லா வதங்கட்டும். யூஸ்வலாக நம்ம பச்சை வேர்க்கடலை வாங்கினோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா அதை அப்படியே ஆவியில் வேக வச்சு சாப்பிடுவோம். பட் இந்த மாதிரி குழம்பா செஞ்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது காஞ்ச கடலையில் செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. பண்ணலாம். பட் அதை வந்து நீங்கள் ஊற வச்சுருங்க. காலையில் செய்கிறீங்க அப்படின்னா நைட்டே வந்து ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் நல்லா ஊறி இருக்கும். அதுக்கப்புறமா செய்யலாம். ஸோ இல்லை உடனே செய்யணும் அப்படின்னா கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் ஊறிடும். இப்போ பாருங்கள், வெங்காயமும் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்திக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்படியே மூடி வச்சிங்க அப்படின்னா இந்த தக்காளி வெங்காயமும் நல்லா மசிஞ்சு வரும். உங்களுக்கு வெங்காயம் முழுசாக போட விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டியாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இது அப்படியே நல்லா வதங்கட்டும், இருக்கட்டும். ஸோ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட வேர்க்கடலையுமே இருக்குது. இப்போது வேர்க்கடலை சீசன். ஸோ கிடைக்கும் போது கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இது கூட நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு மசாலாஸ் என்ன அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், அதுக்கப்புறமா கால் ஸ்பூனை விட கம்மியாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயம். ஏன்னா வேர்க்கடலை போடுறோம் அப்படின்றதுனால கண்டிப்பாக பெருங்காயம் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அப்படியே வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி, அதை வந்து உள்ளே சேர்த்திருங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு உப்பு புளி காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும்.
ஸோ தண்ணி வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, திக்காக வேணுமா இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணுமா அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க.